எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வீட்டுல எல்லாருக்கும் சளி பிடிச்சி ரொம்ப தொந்தரவா இருக்கு. அதனால மாமாட்ட சொல்லி நண்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். நண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்ப நான் நண்டை வச்சு நண்டு மிளகு கிரேவி தான் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோல பாக்கலாம். வாங்க. ரெண்டு கிலோ நண்டை நல்லா வெட்டி கிளீன் பண்ணியாச்சு. இப்ப இதுக்கு என்னென்ன மசாலா அப்படின்றத நான் சொல்ல போறேன். நண்டை நல்லா உப்பு போட்டு கழுவிருங்க, ஏன்னா அந்த கவுள் வாடையெல்லாம் இருக்கும். இப்ப அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கிலோ நண்டுக்கு நான் எப்படியும் இருநூத்தி ஐம்பது சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நாலு தக்காளி வச்சிருக்கேன், மூணு பச்சை மிளகாய் வச்சிருக்கேன், அப்புறம் கருவேப்பிலை, லாஸ்டா கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட போறோம். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மிளகு, சீரகம், தேங்காய், சோம்பு, அப்புறம் புளி வச்சிருக்கேன். சரியா? இதை வச்சுதான் நம்ம சமைக்க போறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை நான் வைக்காம விட்டுட்டேன், அது சமைக்கல போடுவேன். சரிங்களா? சமைக்க ஆரம்பிக்கலாமா? தக்காளி எல்லாம் வெட்டிக்கலாம். பச்சை மிளகா வந்து நண்டுக்கு நல்லா நீள நீளமா வெட்டிக்கோங்க. இப்ப வந்து எல்லாமே வெட்டியாச்சுங்க. நான் வெங்காயத்தை அரைச்சு தானே போடுவேன். உங்களுக்கு அரைச்சு போடுறது பிடிக்கலனாக்கா நீங்க வெங்காயத்தை வெட்டி கூட போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சு வச்சுக்கலாம். ஒரு குட்டி லெமன் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். புளி ஏன்னாக்கா அந்த கவுள் வாடை இதெல்லாம் இல்லாம ரொம்ப விரும்பி பசங்க சாப்பிடுவாங்க. அதனால இப்ப நம்ம ஊற போட்டுக்கலாம். எல்லாமே அரைச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சு சமைக்க ஆரம்பிச்சோம்னா சீக்கிரமா சமைச்சு முடிச்சிடலாம். இப்ப நம்ம வந்து தேங்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோம்பு கம்மியா போட்டுக்கோங்க, அப்புறம் மிளகு, அப்புறம் சீரகம், இது ரெண்டையும் நம்ம போட்டு அரைச்சிடலாம். நம்ம இந்த அளவுக்கு அரைச்சு வச்சுக்கணும். எல்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? சட்டி காஞ்சிருச்சு. இப்ப நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம சோம்பு போட்டுக்கலாம். நான் கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்ப நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்ப நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிக்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம்.
இதெல்லாம் வெட்டி வெட்டி எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடணும், அப்பதான் திருப்தியாக இருக்கும். பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம நண்டு போடணும். இப்போ நம்ம நண்டை போட்டுடலாம். நம்ம நல்லா நண்டை வதக்கிக்கணும். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க எனக்கு தனியாக, அக்கா நண்டு கிரேவி செஞ்சீங்களே அதை வந்து, ஏன்னா நான் இன்ஸ்டாவில் போடையில மியூசிக் இதெல்லாம் போட்டிருந்தேன், அதை வந்து எப்படி மசாலா சேர்ப்பீங்க என்னன்னு கேட்டாங்க. அதனால பெரிய வீடியோவாக யூடியூப்பில் போடுறேன். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். காரத்துக்கு மிளகாய் பொடி கம்மியாக போட்டுக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மசால் தூள்னால நான் வந்து வீடியோ அப்படி அப்படியே போட்டுருவேன். நீங்கள் வந்து மஞ்சள் தூள் இதெல்லாம் தனித்தனியாக நம்ம கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகு, தேங்காய் இதெல்லாம் நம்ம இப்போ கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும், ஏன்னா நண்டு வேகணும்ல. அதனால அப்படியே புளியை கரைச்சி அதோட ஊற்றிடலாம். பாருங்க, நம்ம தண்ணி இந்த அளவுக்கு ஊத்துனா போதும். ஏன்னா நம்ம மசாலாலாம் வறுக்காம அரைச்சிருக்கோம். இந்த தண்ணி வத்தி அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு வர்றது கிரேவி செம்மையா இருக்கும். இப்ப நம்ம மூடி வச்சிடலாம். ஆ கம கமன்னு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தண்ணி வத்துனா போதும். ஏன்னா நம்ம சாப்பாட்டுல பிசைஞ்சு பசங்க சாப்பிடுவாங்கல்ல, இந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
ப்ரெசன்டேஷன் நீட்டாக பண்ணால் நல்லா இருந்திருக்கும்.
நீங்களே பண்ணுங்க.
அம்மாவுக்கு பண்ண தெரில. ப்ரெசன்டேஷன்
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்ப நாங்க சாப்பிட போறோம். இது மாமாக்கு, வருஷனுக்கு, பெரியவருக்கு, அது எனக்கு. செம்ம டேஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களாம் இப்பதான் எடுத்து உதறிட்டு இருக்காங்க. சாப்பிட்டா சொல்லுவாங்க. செம்மையா இருக்குங்க. எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுத்திடுங்க. பாய்.